Hello friends, ஒரு ரத்த காட்டேரி ஊருக்குள்ளே புகுந்துருச்சு. ஒரு வீட்டில் விருந்துக்காக ஆடு, கோழி, முட்டை, மீன் எல்லாத்தையும் கொண்டுட்டு போகிறாங்க. அதோட வாசம் ஊருக்கே மணக்குது. அந்த வாசனையை பிடிச்சிட்டு வந்த காட்டேரி அந்த வீட்டுக்கே வந்துருச்சு. மீன் எடுத்துகிட்டு வந்த பையனுக்கு திடீர்னு அடிபட்டுருச்சு. அந்த பையனுக்கு மருந்து வாங்குறதுக்காக ஒரு அம்மா மருந்து கடைக்கு போகிறாங்க. வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்த்தா அந்த காட்டேரி அங்கே நிற்கிது. அந்த காட்டேரி இந்த அம்மாவை அலைக்கா தூக்கி சாப்பிட்ருச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களையும் சாப்பிட்றதுக்கு அந்த காட்டேரி வீட்டுக்குள்ளே போகுது. அங்கே போய் பார்த்தா ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு ஆட்டுக்கறியவும் இன்னொரு பொண்ணு முட்டையும் வச்சுருக்கா. ரெண்டு பசங்க, ஒரு பையன் கோழியவும் இன்னொரு பையன் மீனையும் வச்சுருக்கான். இந்த நாலு பேர்த்தில் இந்த ரத்த காட்டேரி முதல்ல யாரை சாப்பிடும்? உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கான time 6 seconds. Your time starts now. உங்கள் ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஆன்சர் ரைட்டாக இருந்தால் நான் அதை பின் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.